எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. என்கிட்ட வந்து ஒரு மூணு பேர் வந்து டிப்ஸ் இது கேட்டிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு அட்வைஸும் பண்ணாங்க, அவங்களுக்கு தேவையானதையும் சொல்ல சொன்னாங்க. ஒரு குழந்தை வந்து எட்டு வயசு குழந்தையா செடி வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால நான் சொல்றேன், நம்ம புதுசா செடி வளர்க்குறோம்னு சொன்னோம்னா நமக்கு வந்து அது நல்லா ப்ராக்டிஸ் ஆகியிருந்தா நம்ம வைக்கிற செடியெல்லாம் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா புதுசா வைக்கும்போது ஒரு நாலஞ்சு தொட்டி வச்சுக்கோங்க. அதுல வந்து முதல்ல சொன்னாங்க, நான் கூட ஒருத்தவங்க சொல்றதை கேட்டு கீரை எல்லாம் போட்டேன். கீரை போட்டேன்னா நான் மழை நேரத்துல போட்டேன், அது வந்து அழுகி போயிருச்சு, அது வரல. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நேரத்துல போடாதீங்க, வெயில் சீசன்ல போடுங்க. இருந்தா கூட கீரையை விட நீங்க வெந்தயம் போடுங்களேன். வெந்தயம் போட்டா சூப்பரா வரும். அது விளைய மழையா இருந்தாலும் சரி வெயிலா இருந்தாலும் சரி நல்லா வரும். மூணாவது வேற செடி எதுனா வைக்கிறதுக்கு சொல்லுங்கம்மான்னு கேட்டிருந்தாங்க. வேற செடி வைக்கிறதுனா வெந்தயம் இதெல்லாம் நாங்க போட்டுட்டோம், நீங்க வேற எதுனா செடி சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, சாம்பார் வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, அதை வைங்க. லேசா முளைச்ச மாதிரி இருக்கிற வெங்காயமா பழைய வெங்காயமா பார்த்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு ஒரு தொட்டிக்கு நாலு அஞ்சு வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே செடி மேல நல்லா வந்துடும். மூணு மாசத்துல உங்களுக்கு அறுவடையும் நல்லா கிடைக்கும். நான் நிறைய வச்சு எடுத்துருக்குறேங்க சாம்பார் வெங்காயம். இப்ப கூட இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வரும். சின்ன பசங்க ஆசைப்படுறது, அதுக்கு பார்த்தோன்னா நம்ம வச்ச செடி நல்லா வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி இன்னும் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும், நல்லா வரும். அடுத்தது பாருங்க, எங்க வீட்டுல இந்த மைக்கு மாதிரி பழைய காலத்து மைக்கு மாதிரி இருக்கும், அதுல பூ பூக்கும், நாலு பூ அஞ்சு பூ கொண்ட வச்ச மாதிரி பூக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நிறைய கிழங்கு கூட தொட்டியை வெடிச்சிட்டு வந்துருச்சு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து யாருன்னா கேட்டா கொடுக்கலாம் தான் பக்கத்துலயே எங்களுக்கு தெரிஞ்சவங்க. ஏன்னா இங்க எனக்கு இந்த போஸ்ட் பண்ணவோ இதுவோ எனக்கு சரியா வராது. அதனால பக்கத்துல இருக்கவங்க தெரிஞ்சா நான் கொடுத்துருவேன். அது நான் ஒரு மூணு பேருக்கு ஒரு நாலு கிழங்கு கொடுத்தேங்க. கொடுத்ததுல ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அந்த கிழங்கு வந்து பாய்சன், நீங்க அதை இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பயமாயிடுச்சு. எங்க வீட்டுல நிறைய சின்ன சின்ன பசங்க, நம்ம இல்லாத போது எடுத்து வாயில வச்சு கடிச்சு எடுத்துட கூடாது, பல்ல போட்டு கடிச்சிருச்சிங்கன்னா அது இதுவாயிடும் அப்படின்னு பாய்சன் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு சொன்னதுமே அன்னைக்கு நைட்டோட நைட்டு ஒரு கவர்ல போட்டு ஆடு மாடு கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கவர்ல போட்டு கெட்டி குப்பை தொட்டியில போட்டேங்க. அவங்க கேட்டது எனக்கு கொடுக்க முடியலன்னு ஒரு மன கஷ்டம். அடுத்த வாட்டி எதுனா நான் முயற்சி பண்றேன். இந்த வருஷம் பாருங்க, எல்லாருமே நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் நீங்க இன்னும் சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணணும். நீங்க இந்த வருஷத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது நன்றி, வணக்கம். ஹாய்,
எல்லாருக்கும் happy new year.
happy new year, happy new year சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இது நன்றி, வணக்கம்.
Keep supporting.
hi, Bye.
Bye.